இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான தொழில் லாபத்தை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரம். அந்த பெரிய பெரிய அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான். எவ்வளவுதான் இவர்களுக்கு வியாதிகள் வந்தாலும் அந்த வியாதிகளை இவர்களால கண்டுபிடிக்கவே முடியாது. வியாதிகள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இல்லாம இருக்கும். அந்த வியாதிகள்னால நிறைய செலவுகளும் ஆகிக்கிட்டே இருக்கும். உயர் பதவிகள் உங்களை தானாக வந்தடையக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரியாகலாம் அலுவலகத்துல சில நெருக்கடிகளையும் சந்திப்பதற்குண்டான ஒரு கால சூழ்நிலை தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. ஸ்ட்ராங்கான பொசிஷனை வேலை வாய்ப்புல நீங்க பெற போறீங்க. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை, அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளே பாத்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் காட்சியளிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சிகள், ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார், நீச்சமும் அடைகிறார். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு லாப ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானத்துல இந்த தொழில் ஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். இந்த கர்மஸ்தானத்துல பெயர்ச்சியாகி வரக்கூடிய அந்த சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான தொழில் லாபத்தை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரம். தொழிலே செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்க கூட இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி காலகட்டத்துல அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானத்துல இருந்தே தசாபுத்தி எல்லாம் நடக்குது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா எப்படியாவது ஒரு தொழிலை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு அந்த முழுமையாக அந்த தொழில் ரீதியான சில எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த Sukra Peyarchi இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ருணரோக சத்ருஸ்தான அதிபதி, 6ஆம் இடத்திற்கு சொந்தக்காரரும் நம்ம சுக்கிரன் தான். அவர் நீச்சம் அடைகிறதுனால இங்க இருக்கக்கூடிய அந்த தொழில் ரீதியான வழக்குகள், சில பேர் தொழில் ஆரம்பிச்சு ஏதோ ஒரு வழக்குகள்னால அந்த தொழில் அப்படியே கைவிட்டிருப்பீங்க.
கிட்டத்தட்ட 2 வருடங்கள் 3 வருடங்கள் ஆகியும் அந்த வழக்குகள் இன்னும் நிலுவையிலேயே இருக்கும். ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம், அந்த தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு காரணங்கள்னால அந்த வழக்குகள்னால பெரிய அளவுக்கு அந்த தொழில் செய்ய முடியாம இருந்திருக்கலாம். இப்ப மீடியாலேயே இருக்கிறாங்க, ஒரு சினி ஆர்டிஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேல ஒரு வழக்கு போட்டிருக்கலாம். அதனால அந்த அவங்களால நடிக்க முடியாம அங்க ஃபீல்டுக்குள்ள வர முடியாம சில தொந்தரவுகள்லாம் இருக்கலாம். இந்த வழக்குகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரம். அந்த பெரிய பெரிய அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி என்பர்கள் அந்த மருத்துவ வியாதிகள்னால அதிகப்படியான செலவுகளையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். செலவுகள் பாத்தீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல உங்களுக்கு செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமே ஒழிய அந்த வியாதிய உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த வியாதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பெருமளவு ஒரு சிக்கல்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதாவது நம்ம எப்படி கடல்ல உப்பை கரைச்சா உப்பு எங்க போகுது தெரியாது, அந்த மாதிரிதான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன ஒரு தீர்வுமே கிடைக்காது. ஏன்னா இவர்களுடைய மனநிலை அந்த மாதிரியாக இருக்கும். எவ்வளவுதான் இவர்களுக்கு வியாதிகள் வந்தாலும் அந்த வியாதிகளை இவர்களால கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லா விஷயங்களையும் இவங்க ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த வியாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாத்திரம் இவங்களால தீர்வு அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வியாதிகள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இல்லாம இருக்கும். அந்த வியாதிகள்னால நிறைய செலவுகளும் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சில தசாபுத்திகளும் இவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இந்த சுக்கிரனின் பயிற்சியும் அதே மாதிரிதான் உங்களுக்கு அதிகப்படியான செலவுகளை வியாதி ரீதியாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய வேலையில அலுவலகத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், உங்களுக்குன்னு தனியா ஒரு பொறுப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல உயர்ந்த பதவிகள், வருமானம், இதெல்லாமே இரட்டிப்பாகுவதற்குண்டான ஒரு நேரம். சின்ன லெவல்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஒரு உயர் பதவிகள் உங்களை தானாக வந்தடையக்கூடிய ஒரு நேரம். அந்த பதவிகளை நினைச்சு நீங்க பிரமிப்பு அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எனக்கா இந்த போஸ்டிங் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அந்த பதவிகள்ல இருக்கக்கூடிய சில சூடான விஷயங்களும் உங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனா அந்த கடமைகளை செவ்வனே செய்வீங்களா அப்படின்னா அதுல ஒரு கேள்வி இருக்கு. அந்த கடமைகளை நிறைவேற்றுவதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கும். உங்களால சில பொறுப்புகள்ல உங்களுடைய உயர் அதிகாரிகளை மீறி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியாகலாம் அலுவலகத்துல சில நெருக்கடிகளையும் சந்திப்பதற்குண்டான ஒரு கால சூழ்நிலை தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. வேலை இழப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே நீங்க கவலைப்பட வேண்டாம், வேலையெல்லாம் ஈஸியா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து வேலை இழப்புகள்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கவே இருக்காது.
நீங்களா மாறி உங்களுடைய மனம் மாறி நீங்க வேற இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் நீங்க மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு தருணம் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் நீங்க மாறவே கூடாது அப்படின்னு நினைச்சா கூட உங்களை வாலண்டியரா உங்களை வெளியில ஏற்றுவதற்கும் உங்களை வேலையை விட்டு அனுப்புவதற்கும் ரெடியா இருந்தது கால சூழ்நிலை. ஆனால் இனிமேல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க வேலையை விட்டால் ஒழிய அந்த வேலை போகாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனை வேலை வாய்ப்புல நீங்க பெற போறீங்க. உங்களுடைய வேலையில நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு மதிப்பு, உங்களை வந்து உங்களுக்கு ஈடு இணையாக அந்த அலுவலகத்துல வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அங்கீகாரம்ன்றது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு அங்கீகாரமாக இருக்கும். உங்களுடைய தொழிலையும் அதே மாதிரிதான், உங்களுக்கு ஈடு இணையாக தொழில் செய்யறதுக்கு யாருமே கிடையாது. உங்களுடைய காம்படிட்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் உங்களுடைய பிராண்டு அங்க வெளியில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெளிப்படையாக தெரிவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி என்பவர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்கத்தினால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள், அரசாங்கத்தினால நல்ல ஒரு ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அவர்களினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத நீங்க செய்யக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகளுக்காக சில முதலீடுகளை செய்யறது, அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களினுடைய திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வரன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல வரன்கள், நிறைய வரன்கள் வரும். இந்த தனுசு ராசி என்பர்களை பொறுத்த மட்டுக்கும் காதல் திருமணம் அப்படின்றது பெருமளவுக்கு இவங்க ஈடுபட மாட்டாங்க. காதல் திருமணம்ன்றது பெற்றோர்கள் பார்த்து செய்து வைக்கக்கூடிய அந்த திருமணத்துல காதலாக மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பு இருக்குமே ஒழிய ஒரு 20% தான் இவர்களுக்கு, இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அந்த காதல் திருமணம் அப்படின்றது இருக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய ஒரு வரன்களாக தான் இருக்கும். அந்த வரன் மூலமாக நல்ல வாழ்க்கை அமைவதற்கு, அங்க போனதுக்கு அப்புறம் வேலை செய்வதற்குண்டான ஒரு தருணம், அந்த புதுசா கல்யாணமாகி போனதுக்கு அப்புறம் அந்த வேலையில நல்ல வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் நல்ல ஒரு அனுபவங்களை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். இதெல்லாமே நம்ம சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய பலன்களை பொறுத்து, அதாவது தசாபுத்தி உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு குரு தசை நடக்குது, சந்திர புத்தி நடக்குது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே இது அந்த குரு தசை சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா நல்ல பண வரவுகளை, வீடு அமைக்கக்கூடிய ஒரு நேரம், தொழில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரி எல்லாம் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய தசாபுத்தியை நீங்க பார்க்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.